அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் என்கே. தமிழ் பேசும் அனைவருக்கும் மறுபடியும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நேற்றைய தினத்தில் வந்து பகுஜன் மாநில கட்சி தேசிய கட்சியோட தலைவர் வந்து ஆம்ஸ்ட்ராங், திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து படுகொலை செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்தது கேட்டதுமே நைட்டே இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் ஒரு சுச்சுவேஷன் அமையலை. காலையில் கொஞ்சம் என்ன டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக நேற்று அவருடைய ஒரு புது வீடு ஒன்று கட்டிட்டு இருக்கிறாரு. அந்த வீட்டுக்கிட்ட அந்த வீடை பற்றி விசாரிக்க வந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஸோ அங்கே வீட்டு வாசலில் நின்று அவருடைய ஆதரவாளர்கள் கூட 2 பேர் இருந்திருக்கிறாங்க. வீரமணி அண்டு பாலாஜி அப்படின்னு 2 பேர் இருந்திருக்காங்க. அவர்களோடு சேர்ந்து அந்த புது வீடை பற்றி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து உணவு டெலிவரி, ஸ்விக்கி, ஜொமோட்டோ ஏதோ ஒரு விஷயம், அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் வந்து 3 பைக்கில் 6 பேர் வந்திருக்காங்க. வந்து பெரிய அரிவாளில் வந்து அவரை வந்து வெட்டியிருக்காங்க. அப்போ தடுக்க வந்து அவங்க ஆதரவாளர்கள் 2 பேர், பாலாஜி அண்டு வீரமணி, இவங்க 2 பேரையுமே அவங்களுக்கும் படுகாயம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா கூட ஒரு நம்ம தலைவர் இருக்கார் அப்படின்னா அவரை வெட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம ஓட முடியாது இல்லையா? நம்ம கூட யாருன்னா நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்கள காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுவோமே தவிர, ஒரு தலைவர், தேசிய தலைவர் அவரை வந்து வெட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். அப்போ காப்பாற்ற போகும்போது அவங்களுக்கும் வந்து அந்த அரிவாள் வெட்டுப்பட்டிருக்கு தலையில் இங்கெல்லாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து சரமாரியாக வெட்டியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வெட்ட முடியுமோ அந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. இந்த முகத்தில் ஃபுல்லாக அவ்வளோ வெட்டு. ஸோ வெட்டிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு அந்த 6 பேரும் ஓடி இருக்காங்க. அங்கே இருக்கிற ஒரு சந்தில் இருக்க ஒரு ஃபுட்டேஜ் ஒரு சிசிடிவியில் வந்து அது பதிவாயிருக்கு. ஸோ அவங்க ஓடுற காட்சி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி உடை அணிஞ்சு போட்டு வந்து வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு அட்வொகேட், பெரிய ஒரு மிகப்பெரிய அட்வொகேட். அது மட்டும் இல்லாமல் தலித் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து போராளியாக நின்று பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு தேசிய கட்சியோட மாநில அளவில் தலைவராக இருக்கிறவர். அவருடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத போது சாதாரண மக்கள்லாம் என்ன செய்வாங்க? சாதாரண மக்களை எதுக்கு கொல்ல போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா இப்போ இந்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக ஒரு 1500 ஒரு 2000 ரூபாய்க்காக கொலை பண்ணுற அளவுக்குலாம் முயற்சி பண்ணுறாங்களா, கொலையே பண்ணுறாங்க. இப்போது வட மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்த நியூஸில் பைக்கில் லிஃப்ட் கேட்டு உக்காந்துருக்காங்க ஒருத்தன். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்ஜெக்ஷனை வந்து முதுகில் போட்டுட்ருக்கான். அவர் கொஞ்ச நேரத்தில் மயக்கம் போட்டு கீழே விழுந்த உடனே அவன் அந்த பைக்கை எடுத்துகிட்டு ஓடிட்டு போயிட்டான். அப்புறம் அந்த வழியாக வந்த யாரோ ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா அந்த பைக் அவரை ஓட்டிகிட்டு வந்து கீழே விழுந்தார் இல்லையா, அவரை எழுப்புறாங்க. பார்த்தா மயக்கத்திலே இருந்திருக்காரு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அது வரைக்கும் நியூஸ் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கு. நானும் பார்த்துட்டு இருக்கேன். அடப்பாவீங்களா, மயக்க ஊசி போட்டு பைக் எடுத்துகிட்டு போவீங்களான்னு. ஹாஸ்பிட்டல் போகிற வழியிலேயே அவர் வந்து சிகிச்சை பண்ணிட்டு உயிரிழந்தார் அப்படின்றவங்க பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பின்னாடி உட்காந்துருந்த வந்து அவருக்கு வந்து ஒரு விஷ ஊசியை போட்டிருக்கான். அந்த ஊசி எப்படி சொல்கிறது, மேபி வெறும் ஏர் நினைக்கிறேன், ஏர் இல்லை, வெறும் ஏரை இழுத்து போட்டால் கூட நம்ம காலி ஆகிடுவோம். ஸோ அதை போட்டு ஒரு சாதா ஒரு பைக்கு, ஒரு வாகனத்துக்காக ஒரு உயிரையே எடுக்கிற அளவுக்கு இந்த காலத்தில் வந்து ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட் வந்துருச்சு. ஒரு உயிர் அப்படின்றது எவ்வளோ உருவாக்கி வர்றது, 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தைய உருவாக்கி அது வந்து அதோடைய ப்ராசஸ் வந்து அந்த உயிர் அசால்ட்டாக ஒரே ஒரு செகண்டில். இப்போ இவர் எவ்வளோ பெரிய தலைவர், ஆனால் இவரை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரே செகண்டில் வெட்டி முடிச்சிட்டாங்க. அது என்ன பின்னணி அதெல்லாம் நமக்கு வேணாம். ஆனால் எப்படி யோசிச்சு பார்த்தாலும் ஒரு உயிர், அந்த உயிரோட வேல்யூ வந்து புரியாமலே போயிடுச்சு. இப்போ அவரை இழந்த அந்த குடும்பம் என்ன பண்ணும்? அவர் எத்தனையோ குடும்பங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு இல்லையா, அந்த குடும்பங்கள்லாம் ஏக்கமாகும் இல்லை, நமக்கு உதவி செஞ்சவரை இப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள், அப்புறம் நம்ம அண்ணன் தீனா அண்ணன் ராயபுரத்தில் இருக்கவர், இவங்க எல்லாமே வந்திருக்காங்க அந்த இடத்துக்கு. நேற்று நைட்டு அந்த சம்பவம் ஆன இடத்துக்கு வந்து பார்த்து நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேருக்கு வந்து அவர் உதவிகள் செஞ்சுருக்காரு. எவ்வளோ what ever, இப்போ நம்ம உதவி பண்ணுறோம் பண்ணல அது வேற விஷயம். ஆனால் ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யார் வந்து இவங்களுக்கு வந்து ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு தேசிய கட்சி தலைவரையே வந்து ஒரு 10 செகண்ட்லேயே வெட்டி போட்டு போக முடியும் அப்படின்னா சாதாரண மக்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு தெரியல. சம்பவம் ஒன்று பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டுலன்னு நினைக்கிறேன், ஒரு பக்கத்து வீட்டு குழந்தைன்னு நினைக்கிறேன். பக்கத்து வீட்டு குழந்தைய வந்து இப்போ நம்ம வீட்டில் குழந்தை இருக்குன்னா பக்கத்து வீட்டுக்கு அனுப்புவோம். ஏன்னா அவங்க குழந்தை மாதிரி தான் அதை பார்ப்பாங்க, பார்த்துப்பாங்க. அப்படி அனுப்பி அந்த நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அனுப்பி அந்த குழந்தைய வந்து பக்கத்து வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. தொடர்ந்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி போவோம் வருவோம், என்னால் கண்டுக்கிறது இல்லையா, குழந்தைய காணோம் காணோம் காணோம்னு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் ஒரு மாதம் நினைக்கிறேன், ஒரு மாதம் கழித்து தெரிய வருது. அது பேசுறதுக்கே இப்போ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஒரு சாதா ஒரு தங்க சங்கிலி அந்த குழந்தையோட கழுத்தில் இருந்திருக்கு. அந்த தங்க சங்கிலிக்காக அந்த குழந்தைய கொன்று அவங்களோட பீரோவில் ஒரு மாசமா உள்ளே வச்சிருந்துருக்காங்க. அப்போது மனுஷங்களுடைய அந்த மனநிலை எப்படி மாறுதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? பணத்துக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு இப்போ வந்துட்டாங்க. உயிரை எடுக்கணும் அப்படி, ஐயோ ஒரு உயிரா அப்படின்ட்டு. இப்போது கோழி ஆடு வெட்டுறோம், சாப்பிட்றோம், அது அது அந்த மாதிரி இப்போ வந்து மனுஷங்களுடைய நிலைமையே மாறிட்டு இருக்கு.
இப்போ இந்த இழப்பு வந்து எத்தனை பேருக்கு வந்து பாதிக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா நமக்கு ஏதோ ஒரு இடத்துல நடந்திருந்தா பரவாயில்ல, இப்போ எங்கேயோ இருந்தவங்களுக்கும் இந்த ஒரு சம்பவம் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறப்போ நமக்கு பரபரப்பும் ஆகுது, ஒரு பதட்டம் ஏற்படுது நமக்கும். அப்போ சாதாரண மக்கள் வந்து வெளியே போயிட்டு இருந்தா, இப்போ ஆல்ரெடி அந்த காலத்துலேருந்தே வழிப்பறி கொள்ளை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போது இது என்ன பிளான் பண்ணி பண்ணாங்க அது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? கடவுள் பார்க்குறாரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு மனசாட்சி அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பொதுமக்களுக்கும் வந்து பாதுகாப்பு வேணும். சாலையில் செல்றப்பையும் சரி, எங்கே போகிறப்பையும் ஒரு பாதுகாப்போடு இருங்க. பெண்கள் எப்போவுமே அந்த பெப்பர் ஸ்ப்ரேன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து விளையாட்டுக்கு வந்து சினிமாவில் அப்படி இப்படின்னு எடுக்கலை, சீரியஸாகவே உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் எடுக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்கள் செயின் அடிக்க வராங்க, பேக் எடுக்க வராங்க, அது what ever என்னமோ ஒன்று. அந்த பெப்பர் ஸ்ப்ரே அப்படின்றத கம்பல்சரி கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த உதவிக்கு காவல் அப்படின்ற ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வைங்க. எப்போவுமே நீங்கள் அன்டைமில் போகிறீங்கன்னா அதை ஆன்லேயே வச்சு கூட ஃபோனில் வைங்க. நம்மளுடைய சேஃப்டி தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். இவ்வளோ பெரிய கட்சி தலைவரையே வந்து ஒரு செகண்டில் முடிச்சிடுறாங்க அப்படின்னா நம்மளுடைய பாதுகாப்பு வந்து நம்ம தான் நம்ம வந்து அதிகரித்துக்கணும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் இந்த நைட் அவுட்டு அது இதுன்னு வெளியே சுற்றுறாங்க. அதெல்லாமே குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன வேணால் நடக்கலாம் இல்லையா? ஆந்திராவில் நினைக்கிறேன் ஒரு டாக்டரையும் ரேப் பண்ணி கொன்று எரிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு பகலில் வேற, நைட் டைமில் ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட் என்ன இருக்கும், அவன் என்ன குடிச்சானா அடிச்சானா என்ன இது எப்படி இருக்கான்னு அவனோட மனநிலை நமக்கு தெரியாது. ஆண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. ஆண்கள் ஓரளவுக்கு ஆண்களை வந்து அவன் சீண்ட மாட்டான்னாலும் பெண்களை அவன் நைட் அவனோட மனநிலை எப்படி இருக்குமோ, அதனால் நைட் டைமில் வரப்போல்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. ஒரு உயிர் போயிடுச்சு, அதுக்கு சரியாக ஈடு கொடுக்கவே முடியாது என்ன பண்ணாலும். உயிர் எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தா தெரில. ஸோ இருக்கிற வரைக்கும் நம்மளோட உயிருக்கும் நம்ம உயிருக்கு வந்து நம்ம தான் வந்து பாதுகாப்பு. சாதாரண மக்கள் எல்லாமே உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. அதிக நேரத்தில் நைட் டைமில் வெளியே சுற்றுறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியே சுற்றுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். So thank you so much இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு. உங்களுக்கு யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ அனுப்புனா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அனுப்புங்க. Thank you. Next video பார்ப்போம். பாய்.